துருக்கி ஆசிய ஐரோப்பிய கலாச்சாரத்தின் கலவை. ஐரோப்பாவில் உள்ள ஒரே ஒரு முஸ்லீம் நாடு. இப்போது துருக்கியில் போராட்டம் அல்லது கலவரம் தோன்றியிருக்கிறது. முக்கிய புள்ளிகள் தலைநகரில் குவிந்திருக்கின்றனர். பிரதான மந்திரி எர்தோவன் ராஜினாமா செய்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை வலுக்கிறது. அதே நேரத்தில் மறுபுறம் எர்தோவன் எங்கே என்று தேடும் நிலையிலும் இருக்கிறது. அவர் எங்கே போனார் என்று தெரியாமலும் இருக்கிறது. லட்சக்கணக்கில் மக்கள் தெருவில் வந்து போராடுகிறார்கள். ஏன், எதற்கு, உண்மையில் என்ன நடந்தது? எர்தோவன் செய்த பிழையா இல்லை எர்தோவனின் சதியா என்ன என்று விவரமாக பார்ப்போம், வாருங்கள். துருக்கிக்கும் இந்தியாவுக்குமான உறவை பார்த்தால் சற்று வித்தியாசமாகத்தான் தோன்றும். பல பொழுதும் பிரதான மந்திரி எர்தோவன் இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை பேசினார் என்பது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபையில் கூட பாகிஸ்தானுக்கு அப்பட்டமாக ஆதரவு தெரிவித்ததுடன் வெளிப்படையாகவும் தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தினார். இந்தியாவுக்கு அது மிகப்பெரிய சிக்கலையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியது. அது கொஞ்சம் உரைக்கவும் செய்தது. அதனால் துருக்கியினுடனான வர்த்தகத்தை நிறுத்தியது. துருக்கியினுடனான பல ஒப்பந்தங்களையும் அது உடனே நிறுத்தி வைத்தது. அப்போதுதான் துருக்கியில் பூகம்பம் ஏற்பட்டு துருக்கி உதவிக்கு ஏங்கிய ஒரு காலகட்டம் வந்தது. அப்போது முதல் ஆளாக போய் நின்றது நமது இந்தியாதான். இந்தியா உதவியுடன் சென்றபோது அது துருக்கிக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருந்தது. அந்த ஆறுதல் அந்த அங்குள்ள மக்கள் நன்றாக உணர்ந்திருந்தார்கள். பிரதான மந்திரி எர்தோவனுக்கு தெரிந்ததோ இல்லையோ, துருக்கி மக்களுக்கு இந்தியாவின் ஆறுதலும் இந்தியாவின் அன்றைய ஆதரவும் உதவியும் எந்த அளவு மிக முக்கியமானதாக இருந்தது என்பது மிக புரிந்திருந்தது. ஆக அந்த மக்கள் நன்றியுடன் இந்தியாவை பார்த்தது. சமூக ஊடகங்கள் வழியாக தங்கள் நன்றியை வெளிப்படுத்தினார்கள். பின் எர்தோவனும் வேறு வழியில்லாமல் ஒரு இந்தியாவுடன் ஒரு சுமூகமான ஒரு நகர்வை முன்னெடுக்க வேண்டிய நிர்பந்தம் எர்தோவனுக்கும் வந்தது. அதில் இந்தியாவுடனான செயல்பாட்டில் எர்தோவனுக்கு சில மாற்றங்கள் தென்பட துவங்கியிருந்தன.
இந்தியாவும் அதை எதிர்பார்த்தது.
எர்தோவன் ஜி டுவெண்டி மாநாட்டிற்கும் வந்தார். துருக்கி பிரதமர் எர்தோவனும் இந்தியாவின் இந்தியாவின் யுஎன்னில் உள்ள நிரந்தர உறுப்பினருக்கான முயற்சிக்கு ஆதரவும் அளித்தார். இரு நாடுகளுக்கிடையேயான உறவு சற்று மேம்பட்டது என்று வேண்டும் ஆனால் சொல்லலாம். அதன் பிறகு இந்தியா மிடில் ஈஸ்ட் ஐரோப்பிய நாடுகளை இணைத்தபடி புதிய வியாபார காரிடோர் அறிவித்த போது இந்த துருக்கியின் பிரதமர் எர்தோவன் என்ன சொன்னார் தெரியுமா? துருக்கியை தவிர்த்து இந்த திட்டம் சாத்தியப்படாது, அது முடியாது, இயலாது என்றெல்லாம் வார்த்தைகளை விட்டார். இது பெரும் நெருடலை ஐரோப்பிய நாடுகளுக்கிடையேயும் இந்தியாவிற்கும் ஏற்படுத்தியது என்றால் அது மிக இல்லை. பிறகு ஏற்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் போரின் போதும் தீவிரவாதிகள் சீண்டல்களும் ஆதரவும் இத்திட்டத்தை மெதுவாக்கியது என்று வேண்டுமானால் சொல்லலாம். அப்போது இஸ்ரேலுடன் மோதிய ஹமாஸுக்கு ஈரான் ஆதரவு அளித்த போது துருக்கியும் அதற்கு சாதகமாக நின்றது என்று வேண்டுமானால் சொல்லலாம், அல்லது சாதகமாக இருந்ததாக பேச்சுகள் உலா வந்தது. துருக்கியை தலைநகராக கொண்டு ஒரு காலத்தில் ஒட்டோமன் சாம்ராஜ்யம் ஒன்று இருந்தது. அதுபோன்ற ஒட்டோமன் சாம்ராஜ்யத்தை நிறுவுவதற்குத்தான் இந்த எர்தோவன் முயற்சிக்கிறார் என்று சொல்லப்பட்டது. இவர் ஒரு சர்வாதிகார முஸ்லிம் சக்கரவர்த்தியாக இருக்கவே என்றென்றும் விரும்பினார் என்பதும் சொல்லப்படும் கருத்து.
துருக்கி ஒரு அதிகாரப்பூர்வ முஸ்லீம் நாடு அல்ல என்றாலும் அதை முஸ்லீம் நாடாக மாற்றுவதில் அவர் மிகப்பெரிய முயற்சி எடுத்தார். பொதுவாக இஸ்லாம் மத நம்பிக்கையை சார்ந்த புனித தலங்கள் எல்லாம் அதிகம் இருப்பதும் முக்கியமான வழிபாட்டு தலம் இருப்பதும் முஸ்லீம் மதம் தோன்றியதாக கருதப்படுவதுமான பெரிய நாடுகளில் ஒன்றான அரபு நாடான சவுதி அரேபியாவிற்குத்தான் முஸ்லீம் நாடுகளிடையே ஒரு முக்கியத்துவமும் தலைமை பண்பும் ஒரு ஆளுமையும் இருக்கிறது. ஆனால் அந்த ஆளுமையை புடுங்கி அவரை சவுதி அரேபியாவை பின்தள்ளி அந்த ஆளுமையை தனதாக்கிக் கொள்ளவும் ஒட்டாமா சாம்ராஜ்யம் போன்ற பழைய சாம்ராஜ்யத்தை துருக்கியின் தலைமையில் நிறுவவும் அவர் மிகவும் விரும்பினார் என்பது மட்டுமல்ல, அதற்கான பல முயற்சிகளையும் அந்த சாம்ராஜ்யத்தை திரும்பி கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியும் அவர் எடுத்தார் என்றே சொல்ல வேண்டும். எர்தோவன் ஒட்டோமன் சாம்ராஜ்ய காலத்தில் சவுதியும் அவர்கள் கீழ்தான் இருந்தது என்பதால் சவுதியை மீண்டும் தங்கள் கீழ் கொண்டு வர வேண்டும் என்றும் இவர் விரும்பினார் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்காக துருக்கியின் எர்தோவன் செய்தது என்ன? முஸ்லிம் நாடுகளின் செயல்பாடுகளுக்கு எப்போதும் சரி சரியும் தவறும் கூட பிரித்து பார்க்காமல் கண்ணை மூடிக்கொண்டு முஸ்லிம் நாடுகளுக்கு தங்கள் ஆதரவாக திருப்புவதற்காக அவர்கள் செய்யும் எதற்கும் ஆதரவளிக்கும் ஒரு மனோநிலையை கொண்டு செயல்பட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்தியாவுக்கு எதிரான பாகிஸ்தான் நடவடிக்கைகளுக்கு துருக்கி முழு ஆதரவளித்தது. காஷ்மீர் பிரச்சினை உட்பட்ட பல பிரச்சனைகளில் தேவையில்லாமல் துருக்கி தலையிட்டு கருத்துக்கள் வெளியிட்டது. மாலத்தீவுக்கும் ஆதரவுடன் சென்றது துருக்கி. காலதாமதமானாலும் மாலித்தீவு சுதாகரித்துக் கொண்டது. துருக்கியின் பேச்சை கேட்டு இந்தியாவை பகைத்துக் கொள்வது நல்லதல்ல என்று உணர்ந்து மாலித்தீவு சற்று தள்ளியே வைக்க ஆரம்பித்தது துருக்கியை. அதனால் மாலித்தீவு தப்பித்துக் கொண்டது. பங்களாதேஷிற்கு முழு ஆதரவு அளித்தார் எர்தோவன். ஆயுதங்கள் அளிப்பது, புது ஒப்பந்தம் போடுவது, முதலீடு செய்ய முன்வருவது மட்டுமல்ல, ட்ரோன்கள் உட்பட்ட பல வகைகளும் போராடுவதற்கு ஊக்கம் அளிப்பது என என பல வகைகள் ஆதரவு வந்தாலும் பங்களாதேஷிற்கு இந்தியாவை பார்த்து ஒரு கிளி எப்போதுமே உண்டு. துருக்கி செல்வதை கொண்டு ரொம்ப மோதுவதற்கு பங்களாதேஷிற்கு பயம் உண்டு. ஆதலால் ஓரளவு பங்களாதேஷ் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் அடங்கித்தான் போகிறது. இப்படி எர்தோவின் தலைமையிலான துருக்கி அரசு இந்தியாவிற்கு எதிராக நிற்கும் முஸ்லீம் நாடுகளுக்கும் சரி, கிரீஸ் நாடுகளுடன் உரசி நிற்கின்ற முஸ்லீம் நாடுகளுக்கானாலும் சரி, அஜர்பைஜானுடன் உரசி கொண்டு நிற்கின்ற நாடுகளுக்கானாலும் சரி, மதம் சார்ந்த காரணத்தை மட்டுமே கருத்தில் வைத்துக் கொண்டு எர்தோவன் உதவி அளித்துக் கொண்டிருந்தார். ஏனென்றால் முஸ்லீம் நாடுகளை எல்லாம் ஒரு குடையின் கீழ் தங்கள் ஆளுமையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று இவர் முயற்சித்தார். தொழில்நுட்பமாக பார்த்தாலும் சும்மா இல்லை. துருக்கி ஐரோப்பிய நாடுகளின் நட்பை பிடித்துக்கொண்டு அவர்களை சார்ந்து தங்கள் தொழில்நுட்பத்தை அல்லது தொழில் வளர்ச்சியை முன்னேற்றி கொண்டு சென்றது என்றால் அது மிகையில்லை. உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் துணையுடன் துருக்கி ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் கூட உருவாக்குகிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ட்ரோன் தொழில்நுட்பத்தில் ஒரு கட்டத்தில் இந்தியாவை விட முன்னால் நின்றிருந்தது என்றால் துருக்கி அது மிகையல்ல. ஆனால் இந்தியா தற்போது துருக்கியை ட்ரோன் உற்பத்தியில் அல்லது ட்ரோன் தொழில்நுட்பத்தில் துருக்கிக்கு சமமாக அல்லது துருக்கியை கடந்து செல்லும் நிலையை வந்துவிட்டது அல்லது அந்த அளவில் உயர்ந்து விட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஐரோப்பிய நாடுகளுடனான உறவின் பலத்தால் தான் துருக்கியில் வளர்ச்சி ஏற்பட்டது என்றால் அது மிக இல்லை.
அந்த உறவை சரியாக துருக்கி பயன்படுத்தி கொண்டது என்று வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் துருக்கியின் பிரதமர் எர்தோவன் செயல்பாடுகள் துருக்கியில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. அதில் ஒன்றுதான் துருக்கியில் ஏற்பட்ட மிகப்பெரிய பணவீக்கம். நடுத்தர வருமானம் கொண்ட நாடான துருக்கி இன்று பெரும் பொருளாதார பிரச்சனையை எதிர்கொள்கிறது. நடுத்தர வர்க்கமான அங்கு மக்கள் கையேந்தும் நிலைக்கு போனதாக பேசப்படுகிறது. பெரும் செல்வந்தர்களின் பழைய ஆடைகளை வாங்கி நடுத்தர வர்க்கங்கள் அணியும் அளவுக்கும் அதை கெஞ்சி கையேந்தி நிற்கும் அளவிற்கும் நிலைமை சென்று கொண்டிருப்பதாக பல சமூக ஊடகங்கள் வழியாக செய்திகளும் வீடியோக்களும் வருகின்றன. இப்படிப்பட்ட மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை துருக்கி சந்தித்திருக்கிறது. இந்த பணவீக்கத்தால் பொருட்களின் விலை தீ போல படர்ந்து உயர்ந்து விடுகிறது. சாமானிய மக்களின் வருமானத்தை கொண்டு வாழ முடியாத நிலை ஏற்படுவதால் பொருளாதாரத்தால் பொருளாதார வீழ்ச்சியால் பொருட்களின் விலை அதிகரித்துக் கொண்டே போவதால் மக்கள் சமாளிக்க முடியாமல் திணறுகிறார்கள், புலம்புகிறார்கள். எர்தோவனும் தன் அதிகாரத்தையும் சர்வாதிகாரத்தையும் தொடர்வதிலேயே குறியாகவும் இருக்கிறார். ஐரோப்பிய நாடுகளுக்கு எர்தோவின் செயல்பாடுகள் பிடிக்கவில்லை என்றாலும் ஜி செவன் நாடுகளில் முக்கியமான நாடாக இந்த துருக்கியை அவர்கள் கருதுகிறார்கள். அதற்கு பல காரணங்களும் உண்டு. ஆசிய கண்டத்தையும் ஐரோப்பிய கண்டத்தையும் கலாச்சார வகையிலும் எல்லை வழியாகவும் இணைக்கும் ஒரே நாடு துருக்கி என்பதால் துருக்கி பாதுகாப்பாக இருக்க வேண்டியது ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பிற்கும் மிக முக்கியமானது என்று ஐரோப்பிய நாடுகள் கருதுகின்றன. தங்களின் பாதுகாப்பிற்கு துருக்கியை பகைப்பது நல்லதல்ல, தங்களுக்கு எதிராக துருக்கி திரும்பும் பட்சத்தில் தங்கள் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று ஐரோப்பிய நாடுகள் விரும்புவதால் துருக்கியை ஒரு நயமாக கொண்டு செல்கிறார்கள், அதற்காக முயற்சிக்கிறார்கள். எர்தோவன் செயல்பாடுகள் பிடிக்கவில்லை என்றாலும் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாலும் சந்தர்ப்பத்திற்காக அவை காத்திருந்தன என்று வேண்டுமானால் கூட சொல்லலாம். தற்போது துருக்கியில் மிக முக்கியமான நகரமான இஸ்தான்புல்லில் எர்தோவன் கட்சியை பின்னுக்கு தள்ளி படு தோல்விக்கு தள்ளிவிட்டு இஸ்தான்புல்லின் மேயராக தேர்ந்தெடுத்தவர் தான் எக்ரோம் இமாமோகுலு. பெரும் எதிர்கட்சி தலைவராக இவர் இப்போது உருவெடுத்திருக்கிறார். எர்தோவனின் கொள்கையாலும் செயல்பாடுகளாலும் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியும் வறுமையும் குமுறலும் மக்களின் விருப்பமின்மையும் எல்லாமே மிகப்பெரிய குமுறலாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும் போதுதான் இந்த எக்ரோம் இமாமோக்லு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து எதிர்கட்சியாக உருவெடுக்க ஆரம்பித்தார். இதை மக்கள் பெரும் ஆதரவு அளிக்க தொடங்கிவிட்டார்கள். ஆக அவரை இப்போது சிறைபிடித்ததுதான் எர்தோவனுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிட்டது. அதனால் என்ன பண்ணினார் இவர்? இஸ்தான்புல் மேயரான எக்ரோம் இமாமோக்லுவை தீவிரவாதத்திற்கு துணை போகிறார், ஊழல் செய்கிறார், ராஜ துரோகம் செய்கிறார் என பல குற்றச்சாட்டுகளை அவர் மீது சுமத்தி அவரை வளர்ந்து வரும் எதிராளியை பிடித்து சிறையில் தள்ளினார். ஏற்கனவே மக்கள் எர்தோவன் மேல் மிக கடுப்பிலும் கோபத்திலும் இருந்த நிலையில் எர்தோவனின் இந்த செயல்பாடுதான் மக்களிடம் மிகப்பெரிய கோபத்தை உருவாக்கியது. ஏற்கனவே செல்வாக்கை மக்களிடம் இழந்து கொண்டிருந்த எர்தோவனுக்கு இது பெரும் இடியாகவும் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் மாறியது. மக்களோ எர்தோவனை கேள்வி கேட்க ஒருவன் வருகிறானே என்ற எதிர்பார்ப்பில் இருந்தபோதுதான் எர்தோவனின் இந்த செயல்பாட்டால் ஆக எக்ரம் இமாமோக்லுவை சிறையில் தள்ளியதும் அவருக்கு ஆதரவாக வீதிக்கு வந்து போராட துணிந்தார்கள் மக்கள். நூறு, ஆயிரம், பதினாயிரம் என துவங்கி லட்சக்கணக்கான மக்கள் வீதிக்கு வந்து போராடத் தொடங்கினார்கள். இதை எர்தோவன் தெரு தீவிரவாதம் என விமர்சிக்க, நியாயத்தை கேட்டால் தீவிரவாதம் என விமர்சிக்கிறாயா என்று கொதித்தெழுந்தார்கள். ஏற்கனவே துருக்கி ஏற்கனவே உறுதியான போராட்டங்களுக்கு பேர் போன ஒரு நாடு. போராட்டங்களால் பல வெற்றிகளை கண்ட நாடு மட்டுமல்ல, அந்த போராட்ட வெற்றியை பெற்ற பாரம்பரியத்தை கொண்ட மக்கள், அந்த பரம்பரைகள் சும்மா விடுமா என்ன, பெரும் போராட்டமாக வெடித்திருக்கிறது. ஏன் எர்தோவன் நாட்டை விட்டு வெளியேறினார் என்று காற்று வழி செய்திகளும் இப்போது பேசப்படுகிறது. எர்தோவன் ஒருவேளை வெளியேறினாரா இல்லையா, அவர் அங்கேயே பாதுகாப்பாக இருக்கிறாரா என்பதெல்லாம் வேறு விஷயம் என்றாலும் தற்போது அவர் எங்கு இருக்கிறார் என்று தெரியாமலேயே இருக்கிறது என்பதுதான் உண்மை. வெளியேறினாலும் இல்லாவிட்டாலும் இனி துருக்கியில் ஒரு செல்வாக்கை எர்தோவனால் உருவாக்குவதோ ஆட்சியில் அமர்வதோ அவ்வளவு எளிதல்ல, அது ஒரு அசாத்தியம் என்றும் கூறப்படுகிறது. துருக்கி ஒரு சர்வாதிகார நாடாக மாறுகிறது. எர்தோவன் சர்வாதிகாரி ஆகிறார். தங்கள் சுதந்திரமும் சுதந்திர குரலும் நசுக்கப்படும் என்ற அச்சம் மக்களிடம் ஏற்பட்டுவிட்டது, பரவிவிட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் எர்தோவன் இனி எள்ளளவு கூட அங்கு நீடிக்க கூடாது என்பதில் மக்கள் உறுதியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இனி ஒரு தேர்தல் வந்தால் கூட எர்தோவனால் சபையேற முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. எர்தோவன் ஆட்சியில் ஊழல் மலிந்துவிட்டது என்ற செய்தியும், சோசியல் போலாரைசேஷன், அதாவது ஆரம்ப குறிக்கோளை விட்டு தீவிரமான முடிவுகள் எடுக்கும் தன்மைக்கு செல்வதும், அது மட்டுமல்ல அப்படிப்பட்ட மனோநிலையும் வெளியுறவு கொள்கையிலும் ஏற்பட்ட வீழ்ச்சியும், இது பல குற்றச்சாட்டுகள் எர்தோவன் அரசு மீது மக்களும் மற்றவர்களும் வைக்கிறார்கள். ஹியூமன் ரைட்ஸிலும் அவரின் செயல்பாடுகள் மோசமாக இருப்பதாகவும் விமர்சிக்கப்படுகிறது. அவருடைய பொருளாதார கொள்கைதான் நாட்டை படுபாதாளத்தில் தள்ளி இருக்கிறது, பொருளாதார வீழ்ச்சியின் உச்சத்திற்கு கொண்டு போயிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ஊடகங்களை கூட அவர் சென்சார் செய்து வைத்து வெளியிட வைத்ததும் எர்தோவனுக்கு எதிரான ஒரு பெரும் குரலாக எழும்பியிருக்கிறது. அவருக்கு எதிரான போராட்டம் பெரும் வலுப்பெற்றே வருகிறது. பல இடங்களிலும் கலவரங்களாக போராட்டங்கள் மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. எர்தோவன் எங் எர்தோவன் எங்கே என்று தெரியாத அளவுக்கு எர்தோவன் மறைந்திருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. டெமோக்ரஸி இன்ஸ்டிடியூஷனை தகர்ப்பதற்கு முயற்சி செய்தார் என்ற குற்றச்சாட்டும் எர்தோவன் மேல் எழுகிறது. அதோடு தனக்கு எதிராக யாராவது குரல் எழுப்பினால், அரசியலில் வளர்ந்தால் ஆரம்பத்திலேயே அவர்களை குற்றம் சுமத்தி சிறையில் போடும் ரஷ்யா போன்ற நாடுகளின் அடக்குமுறை மனோபாவத்தை எர்தோவன் கையில் எடுத்துக்கொண்டார் என்றும் எர்தோவன் மேல் குற்றம் சுமத்தப்படுகிறது. இது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்த போக்கு பிடிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆதலால் தங்களுக்கு எதிராக குரல் எழுப்புபவரை சிறையில் தள்ளும் மனோபாவத்தை அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் ஒத்துக்கொள்ளாது, ஏற்காது என்றும் சொல்கிறார்கள். இதனால் அவர்களின் ஆதரவோ துணையோ இவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இன்னொன்று, பல நாடுகளின் உளவு அமைப்புகள் எர்தோவனுக்கு எதிராக விளையாடும் வாய்ப்பும் அதிகம் என்றும் கூறுகிறார்கள். அதற்கு ஒரு காரணமும் உண்டு. துருக்கியின் வெளியுறவு கொள்கைதான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியாவுக்கு பல நேரத்திலும் துருக்கியின் வெளியுறவு கொள்கை ஆபத்தாக அமைந்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கும் பங்களாதேசுக்கும் பல வகைகளில் ஆயுதங்களும் பொருளாதார உதவியும் வாரி வாரி கொடுத்தது துருக்கி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னொன்று, ட்ரோன்கள் உட்பட பல ஆயுதங்களையும் வாரி வாரி கொடுத்தது. துருக்கி தொழில்நுட்பத்தில் வளர்வது சுற்றுமுள்ள பல நாடுகளுக்கும் பெரும் அச்சுறுத்தல் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. அது எந்தெந்த நாடுகள் என்று நாங்கள் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை, எந்தெந்த நாடுகள் என்று இங்கே சொல்லவும் விரும்பவில்லை. அத்துடன் பிப்த் ஜெனரேஷன் போர் விமானங்கள் உருவாக்க துருக்கி மேற்கொள்ளும் முயற்சியும் மற்ற நாடுகளை சற்று அச்சுண அச்சத்தை ஏற்படுத்தியது என்றால் அது மிகையல்ல. இது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பியாவிற்கும் கூட துருக்கியின் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அவ்வளவு பிடிக்கவில்லை, தங்களுக்கும் ஆபத்தாக அமையக்கூடும் என்ற எண்ணம் அவர்களுக்கும் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. எர்தோவன் போல் சர்வாதிகாரமான மனோநிலையிடம் கொண்ட ஒருவனிடம் ஆட்சியும் உச்ச அதிகாரமும் வந்துவிட்டால் அயல் நாடுகளுக்கு ஆபத்து என்று கருதுகின்றன அண்டை நாடுகள். இப்படி ஒரு கலவரம் அல்லது போராட்டம் இப்போது எர்தோவனுக்கு எதிராக உருவாகும் போது இதற்கு எரிபொருள் ஊற்றி வைப்பதற்கும் அந்த நாடுகள் முயற்சிக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. அது எர்தோவனின் அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு செல்லும் என்றால் கூட அது மிகையில்லை அல்லது ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றே கூறப்படுகிறது. இது எர்தோவனே உருவாக்கிய சூழல் என்றே கூற சொல்கிறார்கள். ஒருவேளை Istanbul Meyer erkan இமாமோகுலுவை இவர் கைது செய்யாமல் விட்டிருந்தால் தற்போது இது நடந்திருக்காது. ஒருவேளை கொஞ்ச நாள் கூட நிம்மதியாக எர்தோவனுக்கு காலத்தை கடத்தி இருக்கலாம். எப்பேற்பட்ட தந்திரமானாலும் திறனாளி ஆனாலும் மக்களின் அடிவயிற்றிலிருந்து எழுகின்ற சாபங்களும் பாவங்களும் அவர்களை சும்மா விடாது என்பதற்கு எர்தோவன் வாழ்க்கையிலும் உண்மையாகி விடுகிறதோ என்று தோன்றுகிறது.